Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி இந்த ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் லாஸ்ட்டாக வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். இதெல்லாம் three seventy five three hundred ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ இது லாவெண்டர் வித் எல்லோ காம்பினேஷனில் இருக்குது. இது three hundred and ten rupees. So light shade of ஒரு மைல்டு எல்லோ வித் ப்ரௌன் காம்பினேஷனில் இந்த சாரீ வந்து முந்நூற்றி பத்து ரூபா. ஸோ இது எல்லாமே வந்து பூனம் ஸ்டஃப்ங்க, த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஸோ நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாம் எடுக்கலாம். இந்த சாரியோட டிசைன் கொஞ்சம் நல்லா புதுசாக இருக்குது. முந்நூற்றி பத்து ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ நமக்கு பிடிச்ச சாரீ தனியாக எடுத்து வச்சுருவோம். ஸோ இந்த design green and red combination, க்ரீனும் இருக்குது ரெட்டும் இருக்குது இந்த டிசைன்லேயே. ஸோ இது அள்ளி தெளிச்ச மாடல். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு சாரியாக பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச சாரியெல்லாம் நான் எடுத்து வைக்கிறேங்க. இது ஒயிட் வித் ஆரஞ்ச். இது பாருங்கள், பொடி பொடிசாக வந்து உங்களுக்கு பூ வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ இந்த டிசைன்லேயே வந்து மூணு சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து இதெல்லாம் அந்த ஸ்லாண்டிங் லைன் டிசைன் வர மாதிரியான சாரீஸ். இது அப்படியே செட்டாக நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். செட்டாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான சாரீஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து நல்லா full green and green combination. ஏற்கனவே டார்க் க்ரீன் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷன். இது பாருங்கள், அப்படியே செட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே மாதிரியான சாரீஸ் இருக்குது ரெண்டு. ஸோ அடுத்து கிரேலையும் பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த சாரியுமே நல்லா இருக்குங்க. முந்நூற்றி பத்து ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இந்த சின்ன ஹேங்கர் செட்டில் இந்த மூணு சாரீ தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த சாரீஸ் முந்நூற்றி பத்து, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி பத்து. ஸோ த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ வாங்க இந்த மூணு சாரியும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு முந்நூறுரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ சின்ன ஹேங்கர் செட்டில் தான். ஸோ இவ்வளோ இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க இந்த சாரீஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரெகுலர் வேருக்கு நம்ம போடக்கூடிய சாரீஸ்ங்க. ஸோ டெய்லி இந்த மாதிரி ஹேங்கர் செட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ நீங்கள் பண்ணிடுறது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி லோ ரேஞ்சஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அடுத்து இந்த சாரீ, இது முந்தான சாரி, இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ. உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நல்லா இருக்குல்ல?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு டிசைனில். ஸோ அடுத்து வந்து green and green combination, light shade of ஒரு க்ரீனும் டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீனும் வந்திருக்கு. ஸோ இது வந்து நல்லா சாஃப்ட் கூல் பூனம், நல்லா சாஃப்டாக இருக்குது இந்த சாரீ. கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது ப்ளவுஸு, இது முந்தான.
இது எத்தனை வேணா கிடைக்கும் செட் சாரி மாதிரி.
ஆ நிறையா இருக்கா? இது வந்து எத்தனை நாளும் இது எத்தனை நாளும் கிடைக்குமா?
ஒரே கலரா?
ஒரே பீஸோ உங்களுக்கு வந்து இந்த யூனிஃபார்ம் சாரீ மாதிரிலாம் வேணும்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாமா? ஸோ இந்த செட் லைன்லேருந்து எடுத்தேங்க. யூனிஃபார்ம் சாரீ மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
குவாலிட்டி ஸ்டஃப் செமையாக இருக்குது. ஸோ இந்த கலர் மஸ்டர்ட் கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலருக்காக எடுத்தேன் இது. ஸோ இது எல்லாமே லோ ரேஞ்சஸ் கலெக்ஷன்ஸ், ரெகுலர் வேர்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே அதே டிசைன் வருது. தேங்க்ஸ்க்கா. ஸோ ஒன்றும் வந்து அடுத்து இந்த சாரீ நம்ம அந்த இன்னொரு டிஸ்பிளே கலெக்ஷன்ஸையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ அந்த க்ரீன்லேயே த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு இருக்குது பாருங்கள். Multi colour saree. So multi colours எல்லா கலரும் வர மாதிரியான பேட்டர்ன் பாருங்கள். So three twenty five rupees. அக்கா இது இப்போ பார்த்த சாரீ அந்த ஹேங்கரில் வச்சுருங்க. ஸோ இது வந்து டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீனு.
நான் வேற மாடல்ல போய் தேடுறேன்.
ஸோ அதுக்கப்புறம் இது கொஞ்சம் புது டிசைனாக இருக்குது. ஸோ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நல்லா கூல் பூனமாக இருக்குது. ஸோ வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்டஃப்காக எடுத்திருக்கேன்.
இங்க அது ரெண்டு தனியா நின்னு கஸ்டமரா
ஸோ இன்னும் வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது பாருங்கள்.
இருக்குதா?
எல்லாமே கூல் பூனம், நல்லா சாஃப்டாக இருக்குது. அதிலே ரெட்டு இருக்குது பாருங்கள். பொதுவாக அந்த மாதிரி ரெட்டு வந்து இந்த மாதிரி சாஃப்ட் பூனமில் வந்து அமையாது. ஸோ இன்றைக்கி நமக்கு வந்து சாஃப்ட் பூனம் அமைஞ்சிருக்கு. த்ரீ ஃபிஃப்டி தாங்க. இந்த மெரூனும் நல்லாயிருக்கு. இது எல்லாமே வந்து soft cool Poonam three hundred ரேஞ்சஸில். So bandhani design ஒன்று இருக்குது, பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷனில். ஸோ பாந்தினியை பார்த்தாலே எடுத்துருவேங்க எப்பயுமே. என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த சாரியும் கலர் நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்.
போயிருக்கு.
ஸோ அந்த கலருக்காக எடுக்கிறேன். கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. த்ரீ தேர்ட்டி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மார்பிள் ஷிஃபான் மாதிரி இருக்குது, கூல் பூனம் மாதிரி இல்லை, டிசைன் நல்லா இருக்குது. ஆனால் ஸோ இந்த சாரீ பாருங்கள், Suchitra sarees three three nought five. இது நல்லா ட்ரெண்டியான ஒரு டிசைனாக இருக்குது. ஸோ இந்த டிசைனில் நம்ம ஏற்கனவே சாரீஸ் பார்த்துட்டோம். ஸோ அதில் செட் சாரியாக கூட நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஹேங்கர் ஃபுல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி இப்போ எடுத்து வச்சுருக்க சாரீஸ் இதுதான். ஸோ வாங்க பார்க்கலாம். எல்லாமே முந்நூறுரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸுங்க. ஸோ முந்நூற்றி அஞ்சு, முந்நூற்றி முப்பது, கொஞ்சம் கை எடுத்துக்கோங்க. முந்நூற்றி முப்பது, ஸோ முந்நூற்றி ஐம்பது. ஸோ எல்லாமே அந்த மாதிரி முந்நூறுரூவா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரீஸாக எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கிரே பேக்ரவுண்டில் இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
இதெல்லாம் ஆயிரம் ரூபா அந்த மாதிரி.
ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான. ஸோ அடுத்த சாரீ. ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குங்க. நல்லா கூல் பூனமாக சாஃப்டாக இருக்கும். ரெகுலர் வேருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு வேர் சாரீ தான் இது. அடுத்த சாரீ இது ரொம்ப அந்த டிசைன் நல்லா பளிச்சு லுக்காக இருக்குது. ரெகுலர் வேருக்கு நம்ம இந்த மாதிரி சாரீஸ் நம்ம எடுத்துக்கலாங்க. முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சஸில் ஒரு பத்து சாரீ கூட எடுத்து வச்சுட்டு, இல்லை ஏழு சாரீ எடுத்து வச்சுட்டு வாரத்தில் டெய்லி ஒரு நம்ம புது சாரியே வியர் பண்ணலாம். நல்லா இருக்குல்லக்கா இது? ரொம்ப அழகான அக்காவே சொல்லிட்டாங்க.
நீங்க காமிக்கிறப்ப எல்லாமே நல்லா இருக்குன்னு ஃபேன்ஸு கஸ்டமர்ஸ்லாம் சொல்லுவாங்க உங்களை.
வராங்களா?
அந்த அக்கா எங்க அவங்க இருக்கிற சைட்டும் நல்லா இருக்கு, ஆனா நாங்க பார்த்தா இருக்க மாட்டேங்குது அந்த அக்கா.
ஸோ வரும்போதெல்லாம் கஸ்டமர்ஸ் கேட்குறாங்களாம், நாங்கள் எடுக்கிற சாரீ எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்களாம். ரொம்ப thank you so much. So இது வந்து ப்ளவுஸு தனியாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து சாரீ உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. இதுதான். ஓகேக்கா. ஸோ எல்லாமே வந்து சாஃப்ட்டு கூல் பூனம் பார்த்துட்ருக்கோம்.
உங்களுக்குமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கஸ்டமர் கூட சொல்லுவாங்க.
அப்படியா?
அவங்க நாங்க கேட்டேன்னு சொல்லுங்க, thanks சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே, கேட்டேன்னு சொல்ல சொன்னாங்களா?
பெரிய பெரிய கஸ்டமர் தான் சொல்லுவாங்க.
சரி சரிக்கா.
நான் அன்னைக்கு சொல்லணும்னு நினைச்சேன் நானு.
ஆ இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லான டிசைன் வந்து ப்ளவுஸுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி பார்டர் வந்துடுது. இது முந்தான. ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். நல்லா அழகான ரெட் பேக்ரவுண்டில் சாரீ உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது ரெட் கலரை பார்த்து தான் எடுத்தேன், ஆனால் உள்ளே இன்னொரு கலரும் தெரியுது. இது முந்தான. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வருதுன்னு நினைக்கிறேன். இது ப்ளவுஸ் என்னக்கா?
ஆமா.
ஸோ ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வருது. ஓகேக்கா. ஸோ கூல் பூனம் ரெட் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து வந்து bandhani design saree, double side border வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமல் இந்த டிசைன் வந்துடுது. டபுள் சைடு பார்டரில் ரெட் பார்டரில் சாரீ பேக்ரவுண்ட் ஃபுல்லாக பிளாக்ல பாந்தினி டிசைனில் ரொம்ப அழகான கூல் பூனம் சாரீ. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். தேங்க்ஸ்க்கா, பாய். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், ஹேங்கர் கலெக்ஷன்ஸ், லோ ரேஞ்சஸ்லாம் தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கலக்கல் கலெக்ஷன்ஸையும் அசால்ட்டாக வாங்கலாம் வாங்கையும் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.